ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு கால் டீஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் மல்லி, நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு மூணு பட்டை, சின்ன துண்டாக இருக்கிற மாதிரி பட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் நாலஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா கொஞ்சம் மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் வறுத்து கருக விட்டுறாமல் வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதே சட்டியில் ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த கொ நாட்டுக்கோழி குழம்பு நல்லாயிருக்கும். பத்து பல் பூண்டு எல்லாத்தையும் நல்லா சிம்மிலே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கால் கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மசாலா இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு தக்காளி, மீடியம் சைஸில் தக்காளி, நாலஞ்சு முந்திரி. முந்திரி சேர்த்தா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்தா நம்ம எல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ நாட்டுக்கோழிக்கு தான் இந்த அளவு சொல்லியிருக்கேன். நாட்டுக்கோழி கறியும் நல்லா அலசி எடுத்துட்டு அதில் ஒன்றரை கப்பு தண்ணி ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். ரெண்டு விசில் இல்லை ஒரு விசில் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக வேண்டாம், நம்ம மசாலாவோடு சேர்த்து கறியை வேக வைப்போம். இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சேர்த்துருக்குறேன். ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அப்புறம் அரைச்சி வச்சிருந்த மசாலாவே சேர்த்து அந்த மிக்சி சார்லேயே தண்ணியும் ஊற்றி சேர்த்துக்கலாம்.
இப்போ வேக வச்சுருக்கிற மட்டன் க நாட்டுக்கோழி சேர்த்து கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷம் பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரவுமே ஒரு கிரேவி மாதிரி இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு நார்மலான பதத்தில் இருக்கும். இந்த மாதிரி வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.